வணக்கம். கோவிந்தரம்மா விலாக்லேருந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை வடை வழிபட வேண்டிய தெய்வம். உலக இயக்கத்திற்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது சூரியன். அதன் சக்தியால் தான் உலகில் இருக்கும் ஜீவராசிகள் அனைத்தும் வாழ்கின்றன. சூரியனால் தான் பருவநிலை மாற்றங்களான கோடை, குளிர், மழை போன்றவை ஏற்படுகின்றன. மேலும் சூரியனை மையமாக வைத்து தான் அனைத்து கிரகங்களும் சுற்றி வருகிறது. பிரபஞ்சத்துக்கே ஆற்றலை தரக்கூடிய சூரியனை வழிபடுபவர்களுக்கு சூரியன் போதிய ஆற்றலை வழங்கி வெற்றி பெறச் செய்கிறார். அதேபோல் எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் அவர்களை வீழ்த்தக்கூடிய ஆற்றலை ஞாயிற்றுக்கிழமையில் விரதமிருந்து சூரிய பகவானை வழிபட சூரியன் வழங்குவது குறிப்பிடத்தக்கது. அதையடுத்து சூரிய விரதம் வழிபாடு மற்றும் அதனால் கிடைக்கும் பலன் பற்றி இனிமேல் நாம் பார்க்கலாம். சூரிய விரதம். சூரிய விரதம் இருப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரிய உதயத்துக்கு முன் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தலைக்கு குளிக்க வேண்டும். பூஜை செய்கிற இடத்தை நன்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அர்ச்சனை தட்டில் கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள், ஏதேனும் ஒரு பழம் ஆகியவற்றை எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் விரதம் இருக்க வேண்டும். வழிபாடு. விளக்கை ஏற்றி சூரியன் உதிக்கும் கிழக்கு திசை நோக்கி வைத்து ஒரு சிறிய சொம்பில் வைத்திருக்கும் தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை வழிபட்டு கொண்டே அர்ச்சனை தட்டின் மீது தீர்த்தம் போல தெளிக்க வேண்டும். ஞாயிறு அன்று காலை சூரிய நமஸ்காரம் செய்வதும், காயத்ரி மந்திரம் சொல்வதும், ஆதித்ய ஸ்ருதயம் பாராயணம் செய்வதும் சூரியனின் அருளை பெற்றுத்தரும். பூஜை முடிந்தவுடன் ஏதாவது இனிப்பு வகையை சாப்பிட வேண்டும். குறிப்பாக வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட இனிப்பை சாப்பிடலாம். அதன்பின் மாலை வரை தண்ணீர், பால் தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் விரதம் இருந்துவிட்டு மாலையில் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக நன்கு சாப்பிட்டு சாப்பிட்டு விட வேண்டும். ஒருவேளை நீங்கள் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிடவில்லை என்றால் கட்டாயம் அன்றைய நாள் முழுக்க சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் காலை சூரிய உதயத்திற்கு பின்னர் தான் சாப்பிட வேண்டும். விரதத்தின் மகிமை. ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து சூரிய பகவானை வழிபட்டால் எத்தகைய எதிரியாக, அதாவது அரசனாகவே இருந்தாலும் வீழ்ந்து போவார்கள். சூரிய விரதத்தை கடைபிடிப்பவர்களுக்கு சூரியனை போன்று வானளாவிய புகழ் கிடைக்கும். உயர் பதவி அல்லது ஆட்சி பொறுப்பில் அமரும் வாய்ப்பும் கிடைக்கும். அதன் மந்திரங்கள்: ஓம் பாஸ்கராய வித்மஹே மகாத்யுதிக்ராய தீமஹி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத் என்ற சூரிய காயத்ரி மந்திரத்தை சூரிய உதய காலத்தில் சூரியனை வெறும் கண்ணால் பார்த்து தரிசித்து தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லி வணங்க வேண்டும்.
ஓம் நம சிவாய சூரிய தேவாய நம என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை முறை சொல்லி வணங்கலாம். பலன்: சூரிய விரதம் இருப்பவர்களுக்கு கண் நோய்கள், இருதய நோய்கள், மஞ்சள் காமாலை, தொழுநோய் ஆகிய நோய்கள் வராது. ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி உட்பட சூரிய திசை, சூரிய புத்தியால் ஏற்படும் தோஷம் போன்றவை அனைத்தும் நிவர்த்தியாகும். சாதாரண நாட்களில் செய்யும் பூஜைகள், மந்திரங்கள், ஹோமங்கள், தானங்கள் செய்வதால் கிடைக்கும் புண்ணியத்தை காட்டிலும் பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும். அரசாங்க வேலை விரைவில் கிடைக்கும். இத்துடன் இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி.